நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
வைகோ.
இருக்குண்ணே, இருக்கு இருக்கு. மேலூர் நகர கழகத்தின் சார்பில்
மண்ணின் உரிமை காக்க மறுமலர்ச்சி திமுக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ரத்து செய், ரத்து செய். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய். போராட்டத்தின் தள நாயகன் அன்பு தலைவர் வைகோ அவர்களின் பிரகடனம் இப்போது.
திமு ராஜேந்திரன், பல் மாவட்டங்களிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், கூற்றுடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக திகழ்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேங்கை புலிகள். அதனால்தான் தலை நிமிர்ந்து நான் செல்கிறேன். தலை நிமிர்ந்து மேலூர் வீதியிலே வெயிலடிக்கும் வேளையிலே தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், நாங்கள் மாசற்றவர்கள், நாங்கள் காசற்றவர்கள். ஆனால் உயிரையும் தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய தியாக சிகரங்கள் மறுமலர்ச்சி திமுக தோழர்கள். ஆகவேதான் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நியூட்ரினோ கம்பெனியை அங்கே கொண்டு வந்து அம்பரப்பர்மலையிலே நிறுவி தேனி மாவட்டத்தை முல்லை பெரியார் அணையை, இடுக்கி அணையை அழிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு எல்லாம் முடிந்த நேரத்தில் நான் மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தேன். எனக்கு தலை சிறந்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் எல்லா உதவியும் செய்தார். வாதங்களை இப்படி இப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னார். 2.5 மணி நேரம் உயர்நீதிமன்றத்திலே நான் வாதாடினேன். அதனுடைய தீர்ப்பு, அந்த நீதிபதி தமிழ்நாடு அரசினுடைய மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்துடைய ஆட்சேபனை இல்லை என்ற அறிக்கை வாங்காமல் இந்த ஆலையை திறக்கக்கூடாது, இது மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று ஜட்ஜ் தமிழ்வாணன் தீர்ப்பு கொடுத்தார். இப்பொழுது 3.75 வருஷம் ஆயிற்று. இந்த ஸ்டெர்லை நியூட்ரினோவை கொண்டு வந்தே தீர்வேன் என்று மார்படி அடித்துக் கொண்டு சொன்னார் பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி. மிஸ்டர் நரேந்திர மோடி, காசி முதல் கன்னியாகுமரி வரை, ஜலந்தர் முதல் கல்கத்தா வரை பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்த நாட்டை ஆட்டி படைக்கலாம் என்ற எண்ணத்திலே இருக்கிறீர்களே, எப்படியாவது ஜனாதிபதி பதவிக்கு வந்து சட்டத்தை மாற்றி ஒரு நிரந்தர சர்வாதிகாரி ஆகிவிடலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஒருவன் வைகோவுக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் தான் திணறுகிறீர்கள். எங்கள் மண் சுயமரியாதை மண். தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், டாக்டர் கலைஞரால் பாதுகாக்கப்பட்ட மண் என்று ஆருயிர் சகோதரர் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே எங்களுடைய அணி தமிழகத்தை காக்கின்ற போராட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு வருவதற்கு முன்பு தான் முதல் போராட்டம். இனி போராட்டங்கள் நிறைய இருக்கும். நான் வருவேன், நீங்களும் வருவீர்கள். சிலிர்த்து எழுந்து விட்டது வேங்கை புலி, மறுமலர்ச்சி திமுக சிலிர்த்து எழுந்து விட்டது. இந்த தமிழகத்தை காக்கத்தான் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை வடநாட்டு பெருமுதலாளிகளுக்கு விற்பதற்கு வாஜ்பாய் அரசு முடிவெடுத்து விட்ட நேரத்தில் யாராலும் இனி மாற்ற முடியாது என்று சொன்னார்கள். செந்திலதிபன் 24 தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கையை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார். நான் வாஜ்பாய் அவர்கள் வீட்டுக்கு சென்றேன், அந்த மனுவை நீட்டினேன். இதில் 24 தொழிற்சங்கங்கள் கம்யூனிஸ்டுகள் உட்பட கையெழுத்திட்டிருக்கிறார்கள். நீங்கள் நெய்வேலி எங்கள் மண், எங்கள் ரத்தம் வியர்வையாக அங்கே கொட்டியிருக்கிறோம், 30,000 தொழிலாளர்கள். இதை நீங்கள் வடநாட்டு முதலாளிகளுக்கு விற்பதற்கு ஏற்பாடு செய்தால் நானெல்லாம் அரசியலில் இருந்து என்ன பயன்? உங்கள் நிழலாக இருந்து என்ன பயன்? நீங்கள் பீகாரிலே போய் சொன்னீர்கள், வைகோ என்னுடைய அடாப்டட் சன், வளர்ப்பு மகனை போல என்று சொன்னீர்களே, நான் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா? வெறுமனே மேடையிலே பேசிக்கொண்டு போவான் என்று இருப்பதா? தமிழ்நாட்டை காப்பாற்றுகிறான் வைகோ என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி கொடுங்கள், உங்கள் கடமை. அப்படியே 5 நிமிடம் யோசித்தார். என் வார்த்தைகள் அவரை அசைத்து விட்டது. உடனே சொன்னார், நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தினுடைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொபோசல் கேன்சல்டு, அதை விற்பதை நான் தடுத்து நிறுத்தி விடுகிறேன். அங்கே யாரும் எந்த பங்குகளும் எந்த முதலாளியும் வாங்க முடியாது. இதை நான் பத்திரிகைகளுக்கு சொல்லலாமா என்று கேட்டேன். இங்கிருந்தே சொல்லுங்கள் என்றார். அவர் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்த என்னை இந்து பத்திரிகையினுடைய ஆசிரியருக்கு டெலிபோன் செய்து பிரதம மந்திரியினுடைய வீட்டிலிருந்து பேசுகிறேன், அங்கே இருக்கக்கூடிய நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தனியார் மயம் ஆக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் என் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறார், அவர் உறுதி கொடுத்து விட்டார் என்று சொன்னேன். மறுநாள் இந்து பத்திரிகையிலே முதல் பக்கத்தில் அந்த செய்தியை வெளியிட்டார். அங்கே செந்திலதிபன் நெய்வேலியிலே இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களையும் இணைத்து எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்தார். பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் எங்கள் உயிரை, எங்கள் எதிர்காலத்தை, எங்கள் வாழ்வை பாதுகாத்து கொடுத்து விட்டார் வைகோ என்று. அதன் பிறகுதான் நியூட்ரினோ வருகிறது என்று அறிக்கை விட்டார். நியூட்ரினோ திட்டம் தேனி மாவட்டம் அம்பரப்பர் மலையிலே உள்ளே செலுத்தப்படும் என்று 50 டன் எடையுள்ள காந்த கல்லை 1000 அடிக்கு கீழே புதைத்து அந்த காந்த அலைகள் அந்த காந்தக்கல்லின் அலைகள் அமெரிக்காவுக்கு நேரடியாக செல்லும். இந்த நியூட்ரினோ திட்டத்தை கேரளாவுக்கு கொண்டு போனார்கள். உள்ளே நுழையாதே என்று மலையாள சகோதரர்கள் விரட்டி அடித்தார்கள். மராட்டியத்துக்கு திரும்ப கொண்டு போனார்கள். நாங்கள் ஸ்டெர்லைட் ஆலையை உடைத்து நொறுக்கி இங்கே இருந்து விரட்டி விட்டோம். உங்களை நாங்கள் உள்ளே விடமாட்டோம் நியூட்ரினோவை. அதற்கு பிறகு அவர்கள் குஜராத்துக்கு போனார்கள். எங்கள் பிரதம மந்திரி தான் பிரதம மந்திரி. ஆனால் காந்தி பிறந்த அந்த குஜராத்திலே நாங்கள் இந்த நியூட்ரினோ திட்டத்தை ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அங்கே ஹைகோர்ட்டை நான் வாதாடினேன். ஆலையை மூடுவதற்கு முடிவெடுத்து தீர்ப்பளித்தார்கள். அதற்கு பிறகு அவர் சுப்ரீம் கோர்ட்டே போய் ஸ்டே வாங்கினார். அந்த ஸ்டே வாங்கிய பொழுது நான் சொன்னேன், இறுதி வரை விடமாட்டோம், தொடர்ந்து போராடுவோம் என்று அங்கேயும் நான் வழக்கு தொடுத்தேன். அதற்கு பிறகு தீர்ப்பாயத்துக்கு போயிற்று, அங்கும் நான் வாதாடினேன். கடைசியாக மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கே வந்தது. நாரிமன் என்ற உலக புகழ்பெற்ற வழக்கறிஞருடைய அருமை மகன் ரோஹிங்டன் நாரிமன் இன்னொரு ஜட்ஜு, எனக்கு பேச விடக்கூடாது என்று ஸ்டெர்லைட் வக்கீல் ஆர்யமா சுந்தரம், யாரை வேண்டுமானாலும் இந்த கோர்ட்டிலே பேச விடுங்கள், ஆனால் வைகோவை நீங்கள் பேசவிடக்கூடாது என்று கோர்ட்டே சொன்னார். ஏன் அவரை பேசவிடக்கூடாது என்கிறீர்கள்? அவர் பழைய கதையெல்லாம் சொல்வார், மகாராஷ்டிரா என்பார், குஜராத் என்பார், அவர் பிரச்சனையை திசை திருப்பி விட்டு விடுவார், அவரை அனுமதிக்காதீர்கள் என்று. நான் சொன்னேன், வாதாடுவது என்னுடைய உரிமை, அதை இவர் பறிக்க முடியாது. நீதிமான்களே, நியாயத்தை தாருங்கள், என்னை வாதாட அனுமதியுங்கள் என்று. சரி வாருங்கள் வாதாட என்று நாரிமன் சொன்னார். நான் இப்படி ஃபைல்ஸை எடுத்துக்கொண்டு போய் அங்கே வைத்துவிட்டு 100 வக்கீல்கள் இருக்கிறார்கள். நான் சொன்னேன், எனக்கு குறுகிய நேரம் கொடுத்திருக்கிறீர்கள், நான் எடுத்திருக்கிற பிரச்சனையோ இமாலய பிரச்சனை, ஆகவே நீங்கள் அவசரப்பட்டு என்னை நிறுத்த சொல்லிவிடாதீர்கள், கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறேன், ஐ ஆம் நர்வஸ் என்று சொன்னேன். உடனே நாரிமன் அவர்கள் சிரித்துக் கொண்டு, நீங்களா நர்வஸாக இருக்கிறீர்கள்? இல்லை இல்லை, எங்களை நர்வஸாக்கி உட்கார வைத்து விட்டு நீங்கள் இங்கே பேசுகிறீர்கள் என்று சொன்னார். அங்கே வாதாடியதன் விளைவாக அது மீண்டும் ஹைகோர்ட்டுக்கே திருப்பி அனுப்பப்பட்டது. ஜஸ்டிஸ் சிவஞானமும் இன்னொரு சகோதரியும் ஜட்ஜஸ். 2.5 மணி நேரம் வாதாடினேன். அந்த 2.5 மணி நேரத்திலே இருமுறை கண்ணீர் விட்டேன் விவசாயிகளுக்காக. அந்த நீதிமன்றம் நிரந்தரமாக ஸ்டெர்லைட் மூடப்பட வேண்டும் என்ற இறுதி தீர்ப்பை கொடுத்தது. ஆக உலக கோடீஸ்வரனை முடக்கி போட்டது மட்டுமல்ல, அவர் முயற்சியை முறியடித்தது மட்டுமல்ல, நான் இருக்கலாம், ஆனால் ஒரு தனி மனிதனாக அல்ல, நீங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் நான், உங்களை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்களை சேர்த்துத்தான் நான் அதை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டுக்கு வருகிற ஆபத்துக்களை தடுத்து நிறுத்துவேன் என்பதனால் தான் கடல் எங்கே தமிழர் நலன் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்பதற்கு அடையாளமாக இருக்கிறோம். நமக்கு முக்கியமான ஆபத்துக்கள் வருகிற போது தடுத்து நிறுத்துகின்ற கேடயமாக, அரணாக வைகோவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கிறது என்பதை பலரும் புரிந்து கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே டங்ஸ்டன் கனிம வளம் இங்கே இருக்கிறது, அதை எடுக்க வேண்டும் என்று இந்த ஸ்டெர்லைட் கம்பெனியினுடைய முதலாளி இருக்கிறாரே அகர்வால், அந்த வேதாந்தா குழுமத்தினுடைய இந்துஸ்தான் என்கின்ற இந்துஸ்தான் ஜிங்க் என்ற நிறுவனத்துக்கு அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டார்கள். மாநில அரசை கேட்காமல் சகோதர திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் அபிப்பிராயம் அறியாமல் டெல்லியில் இருந்து கொண்டு இந்த உத்தரவை போட்டார். உடனே நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், நான் உயிரோடு இருக்கிற வரையில் இந்த திட்டத்தை அங்கே மேலூர் பகுதியிலே வரவிட மாட்டேன் என்று சொன்னார். அன்றைக்கு நானும் கோர்ட்டிலே இருக்கிறேன். இந்த அளவுக்கு இதை பாதுகாக்க அவசியம். 3000 ஆண்டுகள் வரலாறு கொண்டது இந்த மேலூர் பூமி. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இங்கே குகைவரை கோயில்கள் இருந்தன, சமணர் படுகைகள் இருந்தன, கல்வெட்டுக்கள் இருந்தன. அதிலே தமிழிலே எழுதப்பட்டிருந்தது 2300 ஆண்டுகளுக்கு முன்னாலே. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணிய பூமிதான் மேலூர் மண். மதுரை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மேலூர் வட்டாரம். இங்கே இருக்கக்கூடிய யானை மலையை உடைத்து நாங்கள் சிற்பங்களாக்கப் போகிறோம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த யானை மலையிலே நரசிம்மர் கோயில் கடவுளாக இருக்கிறார் என்று இந்த பகுதி மக்கள் எல்லாம் அங்கே போய் கொண்டாடி பொங்கல் வைப்பார்கள். அந்த திட்டத்தை கொண்டு வந்து யானை மலையை உடைத்து உடைத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிவிடலாம் என்று திட்டமிட்டார்கள். நான் அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு அறிக்கை கொடுத்தேன். இது பூர்வீக மண், இந்த யானைமலை 3000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. இதிலே வந்து யார் கால் வைத்தாலும் அவன் முழுமையான காலோடு வெளியே போக முடியாது என்று நான் சொன்னேன். ஆக இந்த யானைமலையை லைசன்ஸ் கொடுத்தது தவறு. டாக்டர் கலைஞர் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் கொடுத்த அரசாணையை நீங்களே திரும்பி பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த நாட்டுக்கு எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறீர்கள். இப்பொழுது நான் சொல்லுகிறேன், உங்களை விட்டு நான் விலகி நின்றாலும் நாட்டின் நன்மை கருதி உங்களை சொல்லுகிறேன் என்றேன். டாக்டர் கலைஞர் அவர்கள் மறுநாளே ஒரு ஜீவோ போட்டு அந்த யானை மலையை நாங்கள் தொடுவதில்லை என்று ஆணை வெளியிட்டார். ஒரே நாளிலே டாக்டர் கலைஞரை ஆணை வெளியிட வைத்த பெருமையும் உங்கள் சகோதரன் வைகோவுக்குத்தான் உண்டு என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இடத்திலே நீ எந்த தைரியத்திலே அரிட்டாப்பட்டியை அழித்து விடலாம்? தமிழ்நாட்டின் உயிர் பன்மைய மிக்க பாரம்பரிய தலமான அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய 2015.51 ஹெக்டேர் பகுதியை டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலத்தில் எடுத்துள்ளது. சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டம் 1957 நடத்தப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களின் 4வது ஏலத்தில் மதுரை மாவட்ட மேலூர் தாலுகாவில் உள்ள டங்ஸ்டன் துறை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலத்தில் எடுத்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை ஒன்றிய சுரங்கங்கள் அமைச்சகம் நவம்பர் 7ஆம் தேதி வெளியிட்டிருந்தது. இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏலத்தில் எடுத்துள்ள மதுரை மேலூர் தாலுகாவுக்கு உட்பட்ட 2015.51 ஹெக்டேர் தொகுதியானது தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட். இந்த ஹெரிட்டேஜ் சைட் என்று போட்டா அங்கே ஒரு புல்ல கூட பிடுங்கி போட முடியாது. ஐநாவினுடைய சட்டம், ஐநாவுடைய உத்தரவு இருக்கிறது. அதையும் நான் கோர்ட்டிலே வாதாடுகிற போது அங்கே முல்லை பெரியார் அம்பரப்பர் மலை அந்த நியூட்ரினோ திட்டத்துக்கு வாதாடுகிற போது இதை நான் சொன்னேன். அந்த அரசாணையில் இப்பகுதியில் பெருங்கற்காலத்தைச் சேர்ந்த அமைவுகள், தமிழி கல்வெட்டுக்கள், சமணர் படுகைகள், 2200 ஆண்டுகள் பழமையான குடைவரை கோயில்கள் இருப்பதாகவும் அரிட்டாபட்டி உயிர் பன்மயம் மிக்க பாரம்பரிய தலமானது. 7 சிறு குன்றுகளின் தொடர்ச்சியாக கொண்டுள்ளது இந்த மலை குன்றுகளின் தனித்துவமான நிலப்பரப்பு. இப்பகுதியின் முக்கிய நீராதார பகுதியாக செயல்படுகிறது. இங்கு 72 ஏரிகள், 200 இயற்கை சுனைகள் மற்றும் 3 தடுப்பணைகள் உள்ளதாக கூறப்பட்டிருந்தது. மேலும் இப்பகுதியில் வெள்ளை வல்லூறு, செம்மார்பு வல்லூறு, ராசாளி கழுகு உள்ளிட்ட 250 வகை பறவைகளும் அழுங்கு, மலைப்பாம்பு, தேவாங்கு போன்ற 200க்கும் மேற்பட்ட உயிரினங்களும் இந்த பகுதியிலே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றன.
அதை அடியோடு அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் அவர்கள் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வர விடமாட்டோம். முதலமைச்சரே சொல்லிவிட்டார், நான் உயிரோடு இருக்கிற வரை இந்த திட்டம் அங்கே வராது என்று. இது போதாதா எனக்கு? வைகோவுக்கு அவர் இவ்வளவு சொன்னது போதாதா? உள்ளே நுழைய விட மாட்டோம். அங்கே மீத்தேன் கேஸ் எடுக்க வேண்டும் என்று தஞ்சாவூருக்கு வந்தபோது அங்கே ஒரு பெரிய அலுவலகத்தையே திறந்து அவனுடைய எந்திரங்களோடு உள்ளே நுழைந்து விட்டான். நான் இங்கிருந்து சென்றேன். நம்முடைய வீர அரிமா ஆடுதுறை முருகன் ஒரு பெரும் கூட்டத்தோடு அங்கே வந்திருந்தான். தஞ்சை மக்கள் என் பின்னாலே திரண்டார்கள். நான் எடுத்த எடுப்பிலே சொன்னேன், இங்கே ஒரு ஆபீஸ் திறந்திருக்கிறையே நீங்கள் மீத்தேன் திட்டத்துக்கு, அந்த ஆபீஸை 2 நாளைக்குள் உடைத்து சுக்குநூறாக்குவோம் என்று நான் பேசினேன். அன்று இரவே 5 லாரிகளை கொண்டு வந்து அந்த ஆபீஸையே காலி செய்து கொண்டு அந்த பொருள்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் ஓடி போய்விட்டான். பத்திரிகைகளே தினமலரே எழுதியது, வைகோ ஒரு மிரட்டலில் மீத்தேன் பயந்து ஆபீஸையே சுருட்டி கொண்டு வெளியே ஓடிவிட்டார் என்று. அதன் பிறகு ஊர் ஊராக சென்று, சோழ மன்னர்கள் உலவிய பூமியில் ஒவ்வொரு ஊராக சென்று, ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகள் காலம் பஞ்ச பிரதேசமாகிவிடக்கூடாது, உங்கள் பேர பிள்ளைகள் காலம் பாலைவனம் ஆகிவிடக்கூடாது. உங்களுக்காகத்தான் இந்த போராட்டம். நான் எந்த கூட்டத்திலும் ஓட்டு கேட்டதில்லை, எந்த கூட்டத்திலும் எங்கள் மதிமுகவை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டதில்லை. எல்லா கட்சிக்காரர்களும் தான் வந்து எனக்கு சால்வை போட்டு விட்டார்களே. ஆக நான் பொது மனிதனாக, தமிழகத்தின் ஊழியக்காரனாக, தமிழகத்தின் வேலைக்காரனாக அங்கே நின்று சொன்னேன். அத்தனை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த திட்டம் அதோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தலைகாட்டலாம் என்று ஹைட்ரோ கார்பன் முயற்சிக்கிறது. அதை நடக்க விடமாட்டோம், ஒரு காலம் நடக்க விடமாட்டோம். திட்டங்கள் வைத்திருக்கிறேன். 4 நாட்களுக்கு முன்னால் வரை மார்நாடுக்கோ பூமிநாதனுக்கோ இந்த திட்டம் தெரியாது. நான் மனசுக்குள்ளே வைத்திருந்து சொன்னேன், அங்கே ஒரு பேரூரில் பெரிய அறப்போராட்டம் போராட்டம் நடத்த வேண்டும் என்று. உடனே சரி என்று சொல்லி 48 மணி நேரத்துக்குள்ளாக இதை கொடி காடுகளாக்கி பெரிய பெரிய பேனர்களை வைத்து போவோர் வருவோரையெல்லாம் இதிலே கலந்து கொள்ள செய்து தமிழகத்தை காப்போம், நம்முடைய பொன்னாடாகிய தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் காப்போம். அப்படி காப்பதற்கு உங்களிலே ஒருவனாக, உங்கள் சார்பாக, உங்கள் பிரதிநிதியாக, உங்கள் சேவகனாக கலிங்கப்பட்டியிலே பிறந்த வைகோ இருப்பான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்ட போராட்டங்களும் திட்டம் வகுத்திருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம். அவன் அனில் அகர்வால் கூட்டம் இனி மதுரை மண்டலத்துக்குள்ளே நுழைய விடமாட்டோம் என்ற உறுதி எடுத்துக்கொண்டு வெல்க நமது போராட்டம், வெல்க தமிழகம், வெல்க பாண்டிய நாடு. நன்றி, வணக்கம்.